இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மீன ராசி. மீன ராசி குருவோட ஆதிக்கத்தில் பிறந்த ராசி. அதனால அன்பு, கனிவு இதெல்லாம் நிறைந்தவங்களாக இவங்க இருப்பாங்க. மற்றவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னா ஒரு முழு ஈடுபாடோடு இறங்கி செய்யக்கூடியவங்க இந்த மீன ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் துடுக்குத்தனம் அதிகமாக இருக்கும், ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் முன்ன பின்ன அறிஞ்சு அதை பற்றி அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் இறங்க மாட்டாங்க, டக்குன்னு அதில் இறங்கிடுவாங்க. அதனால் நிறைய இடர்பாடுகளை பெரும்பாலும் இந்த மீனராசி என்பர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படும். திடீர் திடீர்னு கொஞ்சம் சோர்வடைவாங்க. வாழ்க்கையை முற்பகுதியோட பிற்பகுதி இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தை விட்டு சில காலம் பிரிந்து வெளியில் எங்கேயாவது தங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மீனராசி என்பர்களுக்கு ஏற்படும். பெரும்பாலும் இந்த மீனராசி என்பர்களை பார்த்திங்கன்னா கொஞ்சம் குண்டான உடல் அமைப்பு உள்ளவங்களாக இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா உங்களையும் உங்களுடைய சன்னதியும் காப்பாற்றக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா உங்களுடைய இஷ்ட தெய்வமும் உங்களுடைய குலதெய்வம் தான். மறக்காமல் இந்த ரெண்டு தெய்வத்தையும் தொடர்ந்து வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். சரி, நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு வாரமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மீனராசி என்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட செவ்வாய் சப்தம பார்வையால் பார்வையிட இருக்கிறார். இதில் சில சாதகமான பலன்கள் நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில இடத்துல சின்ன சின்ன பாதகங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. தொழிலில் உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சியை இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மீனராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வாழ்க்கை துணைக்கு நிரந்தர பணி ஏதாவது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு அரசாங்க வேலையை கிடைத்து அந்த வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அரசாங்க வேலையை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய சம்பாத்தியத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும். இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது. பழைய கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடனெல்லாம் கொஞ்சம் அடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். ஒரு சிலருக்கு மனதுக்கு பிடித்த ஒரு வேலை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய பணிக்கு முயற்சி செய்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கடந்த காலத்தில் நீங்கள் வாங்கிய அந்த பணம் இந்த காலகட்டத்தில் அந்த பணத்தை அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி வாழ இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களுக்கு முன்னாடி ஒரு நிலம் வாங்கியிருந்தீங்க, ஆனால் கிரையம் பண்ணாத அப்படியே விட்டு வச்சுருந்துருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் பத்திரப்பதிவு செய்யக்கூடிய யோகம் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு நீண்ட காலமாக ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருந்திருப்பீங்க, ஆனால் அதற்கான சந்தர்ப்பம் அமையாமலே இருந்திருக்கும். வாங்கலான்னு முயற்சி பண்ணிங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுக்காவது திடீர்னு செலவுகள் வந்துடும். அதனால் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஏற்படும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது, முயற்சி பண்ணுங்கள். நீண்ட நாளாக நீங்கள் வாங்கணும்னு நினச்ச அந்த வாகனத்தை இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா புதுசாக வீடு கட்டுறதுக்கான பணியெல்லாம் இந்த காலகட்டத்தில் துவங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் விரை செலவு கொஞ்சம் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த பணியெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான பலனை உங்களால் பெற முடியும். ஒரு சிலருக்கு புதிதாக நம்ம ஒரு மனை வாங்கி நம்மளா சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் இந்த காலகட்டத்தில் வரும். அதற்கான சந்தர்ப்பங்களும் கூடி வரும். நீங்கள் கரெக்டாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு உடன் பிறந்த சகோதரராலேயோ அல்லது சகோதரியாலோ உங்களுடைய தாய் தந்தையாரோட வைத்திருந்த அந்த சொத்து பிரிக்கிறதுக்கான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதன் மூலிமா சின்ன சின்ன மனக்கசப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சொத்து சம்பந்தமான பிரச்சனை வருகின்ற நாட்களில் இந்த மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சொத்துனாவே தான் பெரிய பிரச்சனையே இந்த சூழ்நிலையில் அமையும். அதனால் இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதம், தேவையில்லாத மனக்கசப்பெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருங்க. இல்லை அப்படின்னா கூட ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் அமைதியாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் ஒரு சில இடத்துல உங்களுக்கு கெட்ட பேர் வந்துடும். சரி, இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மீனராசி என்பர்கள் பிரதோஷ நாட்களில் சுத்தமான ஒரு நல்லெண்ணெயை வாங்கி நந்தீஸ்வரருக்கும் சிவபெருமானுக்கும் வந்து அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க. அந்த எண்ணெய் காப்பு போடுவாங்க இல்லையா, அதற்காக நீங்கள் அர்ச்சகர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவருங்க செய்வாங்க. அதை நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற அந்த தேவையில்லாத கர்மாக்கள் எல்லாமே குறையும். அதே மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளும் பாதிப்புகளும் கொஞ்சம் குறையும். உங்களுடைய எதிரிகளுடைய தொல்லையும் கொஞ்சம் குறையும். முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை இந்த மீனராசி என்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. மீனராசின்னு எல்லாம் பொதுவாகவே எல்லா ராசிக்காரங்களும் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய முன்பிறவி அந்த கர்மாக்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நம்பிக்கையோடு இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து ஒரு 4-5 பிரதோஷத்துக்கு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நல்லெண்ணெய் சுத்தமான நல்லெண்ணெயாக இருக்கணும். அதே மாதிரி இந்த ஐந்தெண்ணெய் கலந்தது அந்த மாதிரி எண்ணெய்க்கெல்லாம் இல்லாமல் சுத்தமான நல்லெண்ணெயாக இருக்கிறத நீங்கள் வாங்கி நந்தீஸ்வரருக்கும் சிவனுக்கும் வந்து எண்ணெய் காப்பு சாத்துறதுக்காக இதை வாங்கி கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பாதிப்புகள் இது எல்லாமே குறையும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வை 8, 10, 12 ஆகிய இடத்துல கிடைக்கிறதுனால திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். செய்து வரும் தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலையில் இருந்த நெருக்கடி கொஞ்சம் குறையும். எதிர்பார்த்த அளவுக்கு சுப செய்திகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீடு தேடி வரும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா முயற்சி பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் வீடு கட்டுறதுக்கான யோகமும் வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகமும் இருக்குது. செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கும். ஏன்னா சனி பகவான் தற்போது வக்கரகமாக இருக்கிறார். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். அதோடு கூட உங்களுடைய ராசிநாதன் சுப பார்வையால் பார்வையிட இருக்கிறார். அதனால் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் சத்ரு ஜெயஸ்தானத்தில் கேது, சூரியன், புதன் இதெல்லாம் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருந்துச்சோ அதெல்லாம் வட்டி முதலமாக திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்குலாம் நிறைய பிரச்சனைகள், நிறைய இடர்பாடுகள் இருந்திருக்கும். அது எல்லாமே வருகின்ற நாட்களில் தெரியாமல் போகிற அளவுக்கு நல்ல ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக இருந்த குறைபாடுகள் வருகின்ற நாட்களில் சரியாகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வெள்ளிக்கிழமை, வருகின்ற வெள்ளிக்கிழமை மட்டும் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. தேவையில்லாத இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்படணும். உறவுகள் மத்தியில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள், சகோதர சகோதரியால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக செயல்படணும். மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதுல பார்க்கலாம். 6ஆம் இடத்துல புதன் இருக்கிறது நல்ல ஒரு முன்னேற்றம் அள்ளி கொடுப்பார். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நஷ்ட கஷ்டம் இந்த நிலை எல்லாமே மாறி வியாபாரத்துலேயும் சரி தொழிலையும் சரி நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு புதிய சொத்து, புதிய வண்டி வாகனம், புதிய வீடு கட்டக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது பொதுவான பலன்கள். உங்களுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஏற்கனவே ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, அந்த வேலையில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். புதிய வேலை தேட ஆரம்பிப்பீங்க. அந்த வேலை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு உயர் பொறுப்பே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால ரொம்ப ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க பிரதோஷ நாட்களில் சிவபெருமானுக்கும் நந்தீஸ்வரருக்கும் நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. நல்லெண்ணெய் காப்பு செய்கிறதன் மூலிமா உங்களுடைய முன்வினை கர்மாக்கள் குறையும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு பிரகாசமாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.